ராகு பகவான் வந்து நாலாவது வீட்டில் இருந்தார் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இவங்க வந்து பூர்வீக இடத்தை விட்டு உயிருக்கு பயந்து ஓடுற சுச்சுவேஷன் உருவாயிடும், நம்பர் 1. நெக்ஸ்ட் வந்து நிறைய வந்து சொத்து வந்து வில்லங்கமான ஒரு சுச்சுவேஷனில் போய் மாட்டிப்பாங்க. நிறைய இவங்களோட சொத்து அப்படின்னு இவங்களுக்கு இருந்தது அப்படின்னா வில்லங்கம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி போலி பத்திரம் தயாரிக்கிறது, ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறது அசட்ஸ்க்கு, அந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஈடுபாடுகள் வந்து அதிகமாக இருக்கும். இதை பற்றி நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நியூவாக இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய லக்னத்திலிருந்து நாலாவது வீட்டில் ராகு பகவான் இருக்காரு அப்படின்னா என்ன பலன்? ராகு என்ன யார் அப்படின்னா, இவர் வந்து ஒரு நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்மோக்கி பிளானட், ஷேடோ பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க. எதையுமே வந்து ஒரு ஃபேக்காக போலியான ஒரு விஷயம், அதான் ராகு. ஒரு ராகு வந்து ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு போலி கிரகம், போலி விஷயங்களை குறிக்கிறது, அதுதான் வந்து ராகு. இப்போ இந்த நாலாவது வீடு என்ன அப்படின்னா, உங்களுடைய வீடு, உங்களுடைய சொத்து, அசையும் சொத்து, அசையா சொத்து, லேண்டு, அதெல்லாம் வந்து குறிக்கிறது. உங்களுடைய காரு, உங்களுடைய வண்டி, ஏதோ ஒரு சொத்து, அது வந்து குறிக்கிறது. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய அம்மா ஸ்தானம், தாய் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், நாலாவது வீடு. அதே மாதிரி உங்களுடைய எமோஷன்ஸ், அது வந்து ஃபோர்த் ஹவுஸ். நீங்கள் வந்து எவ்வளோ எமோஷ்னலாக இருப்பீங்க, ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ எமோஷ்னலாக அட்டாச் ஆகுறீங்க இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து நாலாவது வீடு. ஸோ இந்த நாலாவது வீட்டில் ராகு இருக்காரு அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல காம்பினேஷன் இல்லை அப்படின்னா சொல்லணும். ரொம்ப அதிகபட்சமான தோஷம் வந்து 5ல் ராகு இருக்கிறது, அப்புறம் 4ல் ராகு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நாலாவது வீடு, அஞ்சாவது வீடு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அஞ்சாவது வீடு வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், நாலாவது வீடு வந்து உங்களுடைய அசையும் சொத்து, அசையா சொத்து, எமோஷ்னல் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் எந்த விஷயமும் வந்து செய்கிறீங்க அப்படின்னா எமோஷன் வந்து ரொம்ப முக்கியம். எமோஷனாக நீங்கள் வந்து அட்டாக் ஆகிட்டீங்க, ட்ரிகர் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களால் எதையுமே கரெக்டாக செய்ய முடியாது. ஸோ இதில் வந்து ராகு உட்காந்துருக்கு அப்படின்னும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இவங்களுக்கு வந்து முக்கால்வாசி 75% பூர்வீக சொத்து வந்து இல்லாமல் போயிடும். அப்படியே இவங்க வந்து அடம் பிடிச்சி பூர்வீக சொத்துல போய் இருந்தாங்க அப்படின்னா உயிருக்கு பயந்து அங்கிருந்து வெளிநாட்டுக்கு ஓடிடுற சுச்சுவேஷன் உருவாயிடும். வேறு ஸ்டேட்டுக்கு இல்லை வேறு கண்ட்ரிக்கு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து ராகு உருவாக்கிடுவார். மெயினாக வந்து ராகு வந்து பகை வீட்லேயோ பகை நட்சத்திரத்துலேயோ இருந்தால் இதெல்லாம் வந்து நடக்கும். நெக்ஸ்ட் வந்து ஃபோர்த் ஹவுஸ் வந்து எமோஷன் இல்லைங்களா? இவங்க வந்து எமோஷ்னலாக ரொம்ப பர்ஸ்ட் ஆகிடுவாங்க. எமோஷ்னலாக வந்து இவங்களால வந்து கரெக்டாக வந்து அவங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா ராகு வந்து ஒரு சைன் வேவ் மாதிரி, ஏசி கரண்ட் எப்படி இருக்கும், சைன் வேவ் போகும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஒரு டைமில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். எப்படி வேணால் நடக்கும், என்ன ஒன்றா நடத்துவார் ராகு, அந்த மாதிரி ஒரு பிளானட். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த ராகு பகவான் வந்து 4வது வீட்டில் உட்காந்துட்டு 8வது வீட்டை பார்க்குறாரு. நெக்ஸ்ட் வந்து 10th ஹவுஸை பார்க்குறாரு. நெக்ஸ்ட் வந்து 12th ஹவுஸை பார்க்குறாரு. ஸோ இதுக்கு வந்து என்ன பலன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து 8வது வீடு வந்து திரும்பவும் அது வந்து joint assets of your spouse அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய மனைவியோட இல்லை கணவனோட சொத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 4வது வீட்டிலிருந்து 8வது வீட்டை பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இவர் வந்து தன்னுடைய ஸ்பௌஸோட அசட்ஸை வந்து சூறையாடணும் அப்படின்னு தான் நினைப்பார், கண்டிப்பாக நினைப்பார். ஸோ எப்படியாவது வந்து நமக்கு, ஏன்னா ராகு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு ஷார்ட்கட் மூலியமா போயிட்டு நம்ம வந்து அந்த கோலை வந்து அச்சீவ் பண்ணணும், எனக்கு தேவையான அந்த விஷயங்களை வந்து அச்சீவ் பண்ணணும், அவர் உக்காந்துட்டு இருக்க இடம் அப்புறம் பார்க்குற இடம், இந்த மாதிரி விஷயங்களை வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இவருக்கு வந்து ஆஃப்டர் மேரேஜ் இவர் வந்து கொஞ்சம் குள்ளநரி மாதிரி சிந்திச்சு தன்னுடைய வாழ்க்கை துணையோட சொத்தை வந்து அபகரிப்பார் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லிடலாம். அதே மாதிரி சொத்துல வந்து வில்லங்கம் கண்டிப்பாக இருக்கும். இவர் எந்த சொத்து வச்சிருந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு முன்னேயும் சரி, அதுக்கப்புறமும் சரி, கண்டிப்பாக வில்லங்கத்தில் மாட்டிப்பார். ஸோ அதனால் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி எமோஷ்னலாக யார்கிட்டையும் அதிகமாக விளையாடாமல் இருக்கணும். மற்றவங்க எமோஷன்ஸ் கூட வந்து தேவையில்லாமல் விளையாடக்கூடாது. அது மாதிரி இவங்க வந்து மைண்டை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. மெடிடேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து ராகு வந்து 10th ஹவுஸை பார்க்குறாரு. செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், வேலை, இந்த மாதிரி விஷயங்கள். இது வந்து ஒரு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது. அதனால் வந்து இவங்க வந்து சுயதொழில் பண்ணாங்க அப்படின்னாலும் அதுலேயும் வந்து நிறைய ஷார்ட்கட்ஸ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதனாலே வந்து இவங்களுடைய ரெப்யூட்டேஷன் வந்து ஸ்பாயில் ஆயிரும். ஏன்னா 10th house வந்து ரெப்யூட்டேஷன், வெளியில் இருக்கிற உலகம், அதான் 10th house. நாலாவது வீடு 4th house வந்து உள்ளே இருக்கிற உலகம், இன்னர் வேர்ல்டு அப்படின்னு சொல்லலாம். 10th house வந்து அவுட்டர் வேர்ல்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுலேயும் வந்து சிறப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லிடலாம். நெக்ஸ்ட் வந்து 12th ஹவுஸை பார்க்குறாரு. 12th house வந்து ஐசோலேஷன், வெளிநாடு போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இவங்களுக்கு வந்து 4வது வீட்டில் இருந்து 12th ஹவுஸை பார்க்கறதால பூர்வீகத்தை விட்டு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் வந்து உருவாயிடும். அங்கே ஓரளவுக்கு இவங்க வந்து பொழைச்சிப்பாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா வந்து ராகு வந்து ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுக்குது இல்லைங்களா, அதனால் வந்து ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ உங்கள் ஜாதகத்தை எடுத்து ஆராய்ச்சி பண்ணுங்கள். ராகு எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, எந்த வீட்டில் இருக்குது, பகையாக இருக்கா, நட்பு கிரகங்கள் கூட சேர்ந்துருக்கா, ராகுக்கு குரு பார்வை கிடைக்குதா, சுக்கிரனோட பார்வை கிடைக்குதா, அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம். குருவே சரணம்.